Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி எங்கள் ஊர் சிவன் கோயிலில் vilakku poojai நடத்துனாங்க. அந்த vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வீட்டில் இருந்து ரெடியாகி கோவிலுக்கு போயிட்டு விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டு நேற்றுள்ள அந்த பிளஸ்ஸிங் டே ஃபுல்லாகவே நம்ம இன்னைக்கு வீடியோவில் ஒரு vlog-ஆ பார்க்கலாம்.
நேற்று இந்த அலமாரியில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தோம். சாரீ எல்லாமே நேற்று காமிச்சேன். கொஞ்சம் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்கா. இன்றைக்கி சுடிதார் செக்ஷனுக்கு போவோம். இன்றைக்கி கோயிலுக்கு போகிறதுக்கு என்ன சுடிதார் போடுறதுனே தெரியல. எப்படி குழம்பி கிடக்குது பாருங்கள். நீட்டாக அடுக்கி வச்சு ஒரு 2-3 நாள் நீட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் அப்படி ஆயிரும். ஒரு நேரம் எங்கள் அக்கா வந்து என்னோடய ரேக்கை பார்த்துட்டு என்ன இப்படி இருக்குன்ட்டு எல்லாம் அலைன் பண்ணி வச்சு கொடுத்துட்டு போனாங்க. இதில் இந்த தான் இருக்கணும் அப்படின்னு. மறுபடியும் எல்லாம் குழஞ்சி தான் போய் கிடக்குது. இன்றைக்கி நம்ம இதுலேருந்து இந்த ரெண்டு வந்து இது வந்து டெய்லி வியர், இது நைட் வியர் இருக்கும். இதில் ஷால் எல்லாமே இருக்குது. கீழே வந்து கொஞ்சம் பார்ட்டி வியர் இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் புது ட்ரெஸ் எல்லாமே இதில் இருக்குது. இந்த லாஸ்ட்டில் வந்து இப்போதைக்கு ஏதோ வைக்க இடம் எல்லாமே இங்கே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த ஒரு லாங் கவுன் எப்படி படாத பாடுபட்டுருக்கு பாருங்க. இதிலேருந்து இப்போ எதை செலக்ட் பண்ணலான்னு பார்த்தா செலக்ட் பண்ணி ரெண்டு எடுப்போம். அங்கேருந்து எடுக்கணும் அல்லது இதுலேருந்து எடுக்கணும். இதில் இந்த எல்லோ கொஞ்சம் புது ட்ரெஸ்ஸு. ஆனால் கோவிலுக்கு பாப்பாவையும் வேறு கூட்டிகிட்டு போகிறோமா, அவள் குங்குமத்தெல்லாம் ட்ரெஸ்ஸில் ராவிடுவாள். அதனால் கொஞ்சம் லைட் கலராக செலக்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் டார்க் கலராக செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
எங்கள் ஊர் கோவிலில் வருஷாபிஷேகம் நடந்துச்சு. அதுவும் ஒரு விலாகாக நான் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த விலாகில் வந்து நானும் என் அக்காவும் சாரீ கட்டிட்டு போயிருந்தோம். அப்போது அந்த சாரீ கபோர்டு எல்லாமே காமிச்சிருந்தேன். அந்த வீடியோ ஆனால் இன்னும் போஸ்ட் பண்ணலை, இன்னும் ஒரு 2 டேஸ் கழித்து போஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து விளக்கு பூஜைங்கிறனால பாப்பாவை வந்துட்டு விளக்கு பூஜையில் எப்படி பார்த்துக்க போகிறோன்னே தெரியல. சரி சுடிதார் போட்டு போனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் மேட்சிங்காக மெரூன் மிக்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணியாச்சு. நான் எந்த ட்ரெஸ் போட, எங்கள் அக்கா இந்த ட்ரெஸ் போடன்ட்டு கன்சல்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். லாஸ்ட்டில் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு சுடி வந்து செலக்ட் பண்ணியாச்சு.
பாரு, வாயில
ரெண்டு பேருமே டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டோம். ஈவினிங் 6 o'clock விளக்கு பூஜைன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 4 o'clockலாம் போயிட்டு இன்னொரு டைம் கேட்டுட்டு ஒரு இடம் பிடிச்சி போட்டுட்டு வந்துட்டேன்.
நல்லா இருக்கா? தெரியுதா? நேற்று தான் முடி வெட்டினோம். கிட்ட வந்தாலும் இவளே ஒரு தடவை டாடா, கோயில் போய் பார்க்கலாம்.
உங்களுக்கு மட்டும்தான் அதுல இருக்கு, எனக்கு என்னோடதுல இருக்கு. குங்குமத்தை எடுத்து வச்சுட்டாளா? போங்க, அவளுக்கு இன்னைக்கு ஒரே லக்கு தான்.
கண்ணே ஆகர்ஷ்ணா, என்னது வச்சு விளையாண்டுட்டு இருக்க? பொரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க. பொரி.
Srirama Jaya Rama Jaya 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 Rama. Srirama Jaya Rama Jaya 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 Rama. Srirama Jaya Rama Jaya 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 Rama. Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
Srirama Jaya Rama Jaya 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 Rama.
ஒரு 6 o'clock நாங்கள் போய் பார்த்தோன்னா நல்ல வேளை இடம் பிடிச்சி போட்டோம். இடமே கிடைக்காது போல் அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்தது. 200 பேர்கிட்ட விளக்கு பூஜையில கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா யார் யாரெல்லாம் விளக்கு பூஜையில இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு குலுக்கல் பரிசு கொடுத்தாங்க. ஒரு 20 to 25 பேருக்கு அந்த குலுக்கல் பரிசு விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுல வந்து எங்க அக்காவுக்கும் ஒரு ப்ரைஸ் கிடைச்சிது.
நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. விளக்கு பூஜையும் ரொம்ப சிறப்பாக நடந்தது. விளக்கு பூஜைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, கோயில் ஃபுல்லாக சுற்றி கும்பிட முடியும்ன்ட்டு லாஸ்ட்டில் விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா கோயில் ஃபுல்லாக சுற்றி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பிரசாதம் வாங்குறதுக்கு வந்து நின்றுட்டோம். இதுதான் எங்கள் ஊர் சிவன் கோவில். வருஷாபிஷேகம் நடந்தது வந்து எங்கள் ஊர் பத்ரகாளி அம்மன் கோவில். அந்த விலாக் வந்து நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம்.
ஆகர்ஷ்ணா, உங்க அம்மாவுக்கு பரிசு வந்திருக்கா? யாருக்கு பரிசு வந்திருக்கு? மாமாக்கா? தரங்க தரங்க.
சாமி நல்லா கும்பிட்டுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் போன உடனேவே கிஃப்டை ஓப்பன் பண்ணி பார்க்கறதுல ஆகர்ஷ்ணா அவ்வளோ ஆர்வமாக இருந்தா. எங்கள் அம்மாவும் கிஃப்ட் என்னன்ட்டு பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு போனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஒரு பெரிய பானை, மூடி, அதுக்கு ஒரு கரண்டி, உள்ள ஒரு டம்ளர் எல்லாமே இருந்தது. ஃபஸ்ட்டு 3 ப்ரைஸுக்கு வந்துட்டு பெரிய குடம். அதுக்கப்புறமா ஒரு 10-15 பேர்கிட்ட எங்கள் அக்காவுக்கு இருக்குல்ல இதே மாதிரி ஒரு செட். அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் கொஞ்சம் பேருக்கு இதோட ஒரு குட்டி பானை கொடுத்துருந்தாங்க. பரவாயில்ல, 200 பேரில் வந்துட்டு எங்கள் அக்காவுக்கு ஒரு லக்கி ப்ரைஸ் வின் பண்ணிட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே ஆகர்ஷ்ணாவுக்கு இன்னைக்கு லக்கி டே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி லக்கி டேவாக அமைஞ்சிருச்சு. Thank you so much for watching friends. Keep watching, stay connected. Jai Shriram.